எல்லாரும் நல்லா இருக்கணும், எப்பவும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் மீனாட்சியை. Nandhini's digital diary Thiruppavai ஆரம்பித்ததுலேருந்து அந்த அனுபவம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஐப்பசி மாதம் தொடங்குனது. இப்போ ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய போகிற இந்த நேரத்தில் திருப்பாவை ஷூட்டும் நல்லபடியாக நிறைவானது. நித்திய கொலுவா நிரந்தர கொலுவா வீடு முழுக்க பொம்மைகளால் நிறைஞ்சிருந்தது. எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. இன்னும் 7-8 மாதத்துக்கு கொலு இல்லையா அப்படின்னு ஒரு வருத்தம் தான். வீட்டை பெருக்கி தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பேக் பண்ணி அங்கங்கே செட்டில் பண்ணி அப்பாடான்னு ஒரு மாதிரி ஆனது. ஆனாலும் ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்தது. சமயபுரத்தாளுக்கு கீழே காலடியில் இருக்கிற அந்த அசுரனை பிராண்டி வச்சிருக்கு இந்த கண்மணி. என்னதான் அதுக்கு கோபமோ தெரியல. நல்ல வேளை ஆத்தாள்கிட்ட போல. பொம்மைகள் தான் செட்டில் ஆகிருக்கே தவிர இன்னும் ரூம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி ஆகணும். நிறைய வேலை இருக்குது. நாளைக்கு விலாகில் சந்திக்கிறேன். நன்றி.